ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அரை மூடி தேங்காய் வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். நம்ம ஒரு ஸ்பூன் நெய் வச்சே ரெடி பண்ணிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சாஃப்டான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அவல் சேர்த்துருக்கேன். அவல் வந்து நான் நைஸ் அவல் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுக்கலாம். இது கூட வாசனைக்காக நான் ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அவலும் ஏலக்காவும் நல்லா ஃபைனாக பவுட்ரு ஆயிடணும். இப்போ இதை நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ இது இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் நான் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துட்டு இதில் 1.5 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கெட்டியான தேங்காய் பாலாக 1.5 கப் அளவுக்கு தேங்காய் பால் வந்து வடிகட்டி எடுத்துடலாம். 1.5 கப் தேங்காய் பால் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா கெட்டி தேங்காய் பாலாக 1.5 கப் தேங்காய் பால் எடுத்து நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றிருக்கேன். இப்போ 1.5 கப் தேங்காய் பால் ரெடியாக இருக்குது. இப்போ இதில் நம்ம பவுட்ரு பண்ண ஏலக்காயும் அவலையும் சேர்த்துடலாம். இந்த தேங்காய் பாலில் சேர்த்துட்டு நல்லா கலந்துடணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா இதாக கலந்துடணும். இது சேர்த்த உடனே நல்லா கெட்டியாயிரும். இப்போ இதில் நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அப்போ தான் இனிப்போட லெவலை வந்து நமக்கு தூக்கி கொடுக்கும். ஒரு பிஞ்சு போல் உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடலாம். இப்போ இது இருக்கட்டும். வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்திருக்கேன். அதில் 3/4 கப் வெல்லம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா நீங்கள் வந்து 1 கப் அளவுக்கு வெல்லமோ இல்லை 1.5 கப் அளவுக்கு கூட நீங்கள் எடுக்கலாம். நான் 3/4 கப் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு அரை கப் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரைஞ்சதும் நம்ம இதை வந்து நம்ம ஊற வச்ச அவலை வந்து சேர்த்துட்டு நல்லா இதை கலந்துடணும். தேங்காய் பால்லையே அவல் வந்து ஊறினதுனால நல்லா கெட்டியாக இருக்கும். இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா விடாமல் கலந்துகிட்டே இருக்கணும். வெல்லத்தில் மண் தூசி எல்லாம் இல்லாததுனால நான் வடிகட்டலை, அப்படியே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மண் தூசி இருந்ததுன்னா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இதுக்கு மொத்தமே நான் 1 ஸ்பூன் நெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து அதிகமாக நெய் வேணும்னா நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இதில் தேங்காய் பால் சேர்த்துருக்கிறதுனால தேங்காயிலேருந்து எண்ணெய் விட்டு வரும். இப்போ இது நல்லா குக்காக குக்காக கலர் நல்லா டார்க்காக ஆகிட்டு நல்லா வந்து தேங்காயிலேருந்து எண்ணெய் விட்டு வரும். இது ஒரு 20 நிமிஷமாவது ஆகும். நல்லா விடாமல் கலந்தோம்னா நமக்கு அல்வா பதத்தில் நல்லா திரண்டு வந்துடும். இப்போ தேங்காயிலேருந்து எண்ணெய் விட்டு வர தொடங்கியிருக்கு. ஒரு 15 நிமிஷத்தில் இந்த மாதிரி ஆயிருக்கும். இன்னுமே நல்லா வந்து எண்ணெயெல்லாம் விட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம ஆஃப் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரணும். நம்ம இந்த மாதிரி சுற்றி விடும்போது பபிள்ஸ் வரணும். இதுதான் சரியான பதம். இதுக்கு மேலே குக் பண்ணால் நமக்கு அல்வா ஹார்டாயிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான். சூப்பரான டேஸ்ட்டில் அல்வா வந்து நமக்கு ரொம்ப